என்னடா அது?
புது மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுக்கிற மாமே.
மச்சி, முதல்ல 3 பேர் ஒன்னா இருந்துட்டு இருந்தான். ஏதாச்சும் ஒரு பார்ட்டி கிடைச்சதுன்னா சாபூத்திரி போட்டு சாப்பிட்டு இருந்தான். இப்பதான் உனக்குன்னு பர்மனண்டா ஒரு பார்ட்டி கிடைச்சிருச்சே. இனிமே நாங்க 2 பேர் தானே, எங்களுக்குள்ள எதுக்கு சாபூத்திரி போட போறோம்? பூவா தலைய போட்டா தெரிஞ்சு போகுது.
மனுஷனா பிறந்தா சாகர வரைக்கும் பிறந்த குணத்தோட தான் இருக்கணும். நடுவுல மாறணும்னு வச்சுக்க, அந்த கடவுளுக்கு அதெல்லாம் பிடிக்காது தெரியும்ல. இவ்வளவு நாளா நாமளா இறைய தேடி பங்கு போட்டு சாப்பிட்டு இருந்தோம். இப்ப ஊரறிய பத்திரிக்கை வச்சு அவளை சாப்பிட போறோம்.
என்னடா சொல்ற நீ? என்ன இருந்தாலும் உன் பழையதா அவ அவளை போய் நான் முன் பெறும். சேச்சே, அதெல்லாம் தப்புடா.
உணர்ச்சி வசப்படாதடா. நான் அவளை ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணிக்க போறேன். அன்னைக்கு நான் தொட்டதுக்கே அத்தனை பேர் முன்னால என்ன அடிச்சு அவமானப்படுத்தினான்ல, அன்னைக்கே நான் அவனை அடிச்சிருப்பேன். அந்த வலி அவன் அண்ணியோட மறந்திருப்பான். இன்னி என் நல்ல மனசுக்கு கடவுளா பார்த்தா அவன் தங்கச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற நிலைமை வந்திருக்குது. இப்ப நம்ம 3 பேரும் அவளை தொட்டோன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அவன் அவமானத்தால வேதனையில தினம் தினம் சாகணும். ராவா சொல்றேன்டா மச்சான், பட்டா என் பேர்ல. ஆனா அதுல பயிரே போறது நம்ம 3 பேரும். இது அடிக்கடா ஒரு ரவுண்டு.
அட பாவிங்களா!
ஐயோ, கேட்க கூடாது, கட்டடா அவன். புரியலா? ஏய், நீ அதுக்கு போற, அதுக்கு போற. ஏய், என்ன ஒண்ணு பண்ணிடாத ராணி, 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 என்ன ஒண்ணு பண்ணிடாத, என்ன ஒண்ணு பண்ணாத ராணி, தயவு செய்து என்ன பண்ணாத. நீ சொல்றபடி நான் கேட்கறேன் ராணி, என்ன ஒண்ணு பண்ணாத ராணி, ராணி. மச்சான், மச்சான், என்னை காப்பாத்து மச்சான், மச்சான், நல்ல நேரத்துல வந்த மச்சான், எனக்கு கத்தி எடுத்து குத்த வரா மச்சான், விடிஞ்சா கல்யாணம், எனக்கு ஒண்ணுமே புரியல மச்சான், மச்சான், நல்ல நேரத்துல வந்து காப்பாத்துற மச்சான். பொம்பளை அவ ராட்சசி, நீ கட்டிக்க போறவளாச்சு அவளை சும்மா விட்ட மச்சான். இந்த மாதிரி ஒரு பொம்பளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல மச்சான். உன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணி கூடாதா மாட்டேன்னு சொன்னதுக்கு என்ன கத்தியால குத்த வரா மச்சான்.
ஐயோ மச்சான், இவன் சொல்றதெல்லாம் போய், இவன் சுத்த அயோக்கிய. இவன் மல்லிகாவை கட்டிக்கிறது அவளோட குடுத்தன நடத்த இல்ல, அவ கூடிய கெடுக்க. இவன் பேசுறதெல்லாம் நான் கேட்டேன். அதனால என்ன என்ன
என்னம்மா இப்படி சொல்ற? ஏமா இப்படி போய் சொல்ற? பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்ல.
சின்ன பசங்களை வச்சுட்டு என் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையெல்லாம் விரட்டினேன். இப்ப வேற வழியே இல்லைன்னு இவனை கொலை பண்ண வந்துட்டேன். என் மூஞ்சியே முழிக்காத போடி. இப்ப சொல்றேன் கேட்டுக்கடி, அந்த கடவுளே வந்து சொன்னாலும் சரி, இவன் தாண்டி என் மாப்பிள்ளை.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ராணி, ராணி எழுந்துரு ராணி, என்னாச்சு உனக்கு? ராணி, என்ன இதெல்லாம்?
என்ன பத்தி அப்புறம் பாத்துக்கலாங்க. முதல்ல மல்லிகாவை காப்பாத்துங்க, அவ வாழ்க்கைய காப்பாத்துங்க.
என்ன என்ன பண்ண சொல்ற?
வாழ்க்கை பூரா அவளை வச்சு காப்பாத்த வேண்டிய நீங்களே என்ன பண்றதுன்னு கேட்டா இது என்னங்க நியாயம்?
ராணி, இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, எல்லா ஜென்மத்திலையும் அவளை வச்சு காப்பாத்தணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நீ பெருசு இல்ல, எங்க அண்ணன் தான் பெருசுன்னு அவளே சொல்லும் போது எந்த உரிமையில என்ன காப்பாத்த சொல்ற?
இது உரிமை பிரச்சனை இல்லைங்க, அவ வாழ்க்கை பிரச்சனை. அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளை காப்பாத்துங்கன்னு நான் சொல்லல. அவ வாழ்க்கையை கெடுக்கணும், அவ முதல்ல 4 பேரோட சேர்ந்து நடத்தணும்னு நினைக்கிறானே ஒருத்தன், அவன் தாலி கட்டுறதை தடுத்து நிறுத்துங்க.
ராணி, என்ன சொல்ற?
கட்டிக்கிட்டு அவ வாழ்க்கையை காப்பாத்துறது மட்டும் ஒரு ஆம்பளையோட கடமை இல்லைங்க. காதலிச்சவ வாழ்க்கையை காப்பாத்துறது தான்.
சார், ஒரு விஷயம் அந்த பொண்ணு சொல்ற மாதிரி அந்த மாப்பிள்ளை ஒண்ணும் அவ்வளவு நல்லவன் இல்லைங்க.
சொல்லுங்க.
ஏற்கனவே இந்த ஊர்ல ஒரு பொண்ணு அனாதையா செத்து கிடந்ததுங்க. அந்த பொண்ணை இவங்க தான் கெடுத்து சாகடிச்சிட்டாங்கன்னு ஊர்ல பல பேர் பரவலா பேசிக்கிட்டாங்க. அப்ப இருந்த இன்ஸ்பெக்டர் இவனும் சேர்ந்து போலீஸ் கேஸை இல்லாம பண்ணிட்டாங்க. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு.
மல்லிகா, ஊரே அசர்ற மாதிரி உங்க அண்ணன் கல்யாண ஊர்வலத்தை நடத்திட்டா சந்தோஷமா இருக்கு. உனக்காக கஷ்டப்பட்ட ராணி பொண்ணு கூட இல்லையான்னு தான் வருத்தமா இருக்குது.
அம்மா, அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன், அண்ணின்னு கூப்பிட சொன்னீங்க. இப்போ பெத்தவளா நினைச்சு அம்மான்னு கூப்பிடுற. உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்போது நீங்க வரணும்.
நான் வரமாட்டேன். அது கல்யாணம் இல்ல, கருமாதி. உங்க அண்ணன் உனக்கு வைக்கிற கொள்ளி, உனக்கு உயிரோட கட்டுற சமாதி. அதுக்கு சாட்சியா நான் இருக்க மாட்டேன்.
சாட்சி சம்பிரதாயம்னு சட்டம் பேச வரல. தாலி கட்டும் போது தாய் பக்கத்துல இருக்கணும்னு எல்லா பொண்ணுங்களும் ஆசைப்படுவாங்க. ஆனா என்னால ஆசைப்பட முடியாது. ஏன்னா எனக்கு தாய் இல்ல. உங்களை தாயா நினைச்சு ஆசைப்பட்டுட்டு என்ன மகளா நினைச்ச என் ஆசையை நிறைவேத்துறதோ நிறைவேற்றாததோ உங்க இஷ்டம்.